சிவன் அவர் கருணை மட்டும் அல்ல, சிவன் அவர் தண்டனையும் ஆவார். நாம் எல்லோரும் நினைக்கிறோம், சிவபெருமான் என்றால் எப்போதும் காப்பாற்றுவார் என்று. ஆனால் சில நேரங்களில் அவர் காப்பாற்றுவதற்கு முன் உடைத்தே தீர்ப்பார். இந்த கதை ஒரு அரசன் பற்றியதல்ல, ஒரு முனிவன் பற்றியதல்ல, ஒரு சாதாரண மனிதன் பற்றியது. ஆனால் இந்த கதையின் முடிவு உங்கள் உள்ளத்தை அமைதியாக நடுங்கச் செய்யும். பல ஆண்டுகளுக்கு முன்பு காசி அருகே ஒரு சிறிய கிராமம் இருந்தது. மண் வீடுகள், மாடுகள் கட்டிய மாடம், கோவில் மணி ஒலி காலையில் ஊரை எழுப்பும். அந்த கிராமத்தில் வாழ்ந்தான் காசிநாதன். அவன் செல்வந்தன் இல்லை, பெரிய குடும்பமும் இல்லை. ஆனால் அவன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் மட்டும் எப்போதும் இருந்தது: சிவபெருமான். கண்களைத் திறக்கும் முன் அவன் சொல்லும் முதல் சொல் ஓம் நமசிவாய. பசியோடு தூங்கிய நாட்கள் உண்டு. ஆனால் சிவன் பெயர் இல்லாமல் தூங்கிய நாள் இல்லை. ஒவ்வொரு நாளும் காலை பொழுது விடியும் முன் காசிநாதன் எழுந்து விடுவான். ஒரு சிறிய சிவலிங்கம், ஒரு எண்ணெய் விளக்கு, ஒரு தாமரை மலர் அவனுக்குப் போதும். சிவனே, இன்று வேலை கிடைத்தாலும் சரி, கிடைக்காவிட்டாலும் சரி, உன் பாதத்தில் என் மனசு இருக்கணும். இதுதான் அவன் பிரார்த்தனை. நாள்கள் கடந்தன. காசிநாதன் ஊரில் அறியப்பட்டான். அவன் பெரிய சிவபக்தன். அவனுக்கு சிவன் அருள் இருக்கு. இந்த வார்த்தைகள் அவனுக்குள் மெல்ல மெல்ல மாற்றத்தை ஏற்படுத்தின. அவனுக்கே தெரியாமல் அவனின் மனதில் ஒரு எண்ணம் உருவானது. நான் மற்றவர்களை விட மேலானவன். இதுதான் அகந்தையின் தொடக்கம். ஒரு மாலை நேரம். வானம் மேகமூட்டம். காசிநாதன் வேலை முடித்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் வீட்டின் வாசலில் ஒரு முதியவர், முடிசாம்பல், உடைகள் கிழிந்தவை, கண்களில் பசி. அவர் மெதுவாகச் சொன்னார், மகனே, ஒரு கை சோறு கிடைக்குமா? காசிநாதன் ஒரு நிமிடம் நின்றான். அவனின் மனம் சொன்னது, இவர் சிவபெருமான் அனுப்பிய சோதனை இருக்கலாம். ஆனால் அவனின் அகந்தை சொன்னது, நான் தினமும் பூஜை செய்கிறவன், இப்போது எனக்கு நேரமில்லை.
அவன் எதுவும் சொல்லாமல் கதவை மூடினான். அந்த முதியவர் அமைதியாகத் திரும்பினார். அவரின் நடையில் ஒரு வருத்தம் இல்லை. ஆனால் அந்த நிமிடம் சிவபெருமான் அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருந்தார். அடுத்த நாள் காசிநாதனின் வேலை போனது. உடம்பு தளர்ந்தது. மனசு குழம்பியது. ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, ஒரு மாதம். காசிநாதன் முழுவதும் உடைந்தான். ஒரு இரவு சிவலிங்கம் முன் காசிநாதன் அழுதான். சிவனே, நான் உன் பக்தன் தானே, எனக்கு ஏன் இந்த தண்டனை? அமைதி. அடுத்த நாள் அதே முதியவர் மீண்டும் வந்தார். இந்த முறை காசிநாதன் அவரின் காலில் விழுந்தான். அந்த நொடி ஒளி. முதியவர் சிவபெருமானாக மாறினார். காசிநாதா, நான் உன்னை தண்டிக்கவில்லை, உன்னை திருத்தினேன். பக்தி விளக்கில் இல்லை, வார்த்தையில் இல்லை, மனிதத்தன்மையில்தான். அகந்தை வந்த இடத்தில் நான் நிற்க மாட்டேன். காசிநாதன் அந்த நாளிலிருந்து மாறினான். சிவன் மறைந்தார். ஆனால் அந்த வார்த்தைகள் அவருக்குள் நிலைத்தன. இந்த கதை நமக்கெல்லாம் ஒரே ஒரு உண்மையைச் சொல்கிறது. சிவன் கொடுக்கும் தண்டனை சாபம் அல்ல, அது அருள். இந்த கதை உங்கள் மனதைத் தொட்டிருந்தால் Tamil Dheivam சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Om Namashivaya.